அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ராலஜர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணதை பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு சனி பகவான் பயிற்சி ஆகுறாருங்க. அடுத்து குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு. அடுத்து ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த ஆண்டு வந்து மூன்று கிரக பயிற்சிகள் இருக்கு. அதுல முக்கியமா வந்து புத்திர ஸ்தானத்தை நம்ம பாக்குறோம் அப்படின்னாவே குரு பகவானை வச்சு பார்க்கலாம், அடுத்து சனியும் வச்சு பார்க்கலாம். அதாவது எந்தெந்த இடத்த பாக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. இதுல முதன்மையா இருக்கக்கூடிய ராசி மற்றும் லக்னம் மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா ஐந்தாம் இட ஜென்ம குருவா வந்து ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்தை பாக்குறதுனால நிச்சயமா வந்து இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் இருக்கு. ட்ரை பண்றவங்க இந்த ஆண்டு ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத வந்து உங்களுடைய ஜனகால ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஏன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு நம்ம மெர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் என்ன வாரிசு பிறக்கும், அது எப்ப பிறக்கும், எப்ப கன்சீவ் ஆவீங்கன்னு இன்னும் உறுதியா சொல்லலாம். ஆனா இந்த ஆண்டு நிச்சயமா இருக்கு. மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், உடனே கன்சீவ் ஆவீங்கன்னு சொன்னேன். ஆனா நிச்சயமா இந்த ஆண்டு உறுதியா பேபி வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், அந்த வீட்டை வந்து குரு பகவான் பாக்குறதுனால நிச்சயமா உண்டு. அடுத்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்க. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வந்தாலும் ஐந்தாம் இடம் இவருக்கும் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் மிதுன வீட்டுல இருந்து பாக்குறாரு. சிம்ம வீட்டுல இருந்து ஐந்தாம் இடம் எதுங்க? தனுஷு வீடு. தன் வீட்டையே வந்து குரு பகவான் பாக்குறதுனால நிச்சயமா புத்திர பாக்கியம் உறுதியா உண்டு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க நல்ல போல்டான பர்சன். ஆனா நீங்க இந்த டைம்ல வந்து முயற்சி பண்ணும்போது நிச்சயமா சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். அடுத்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்க. துலாம் ராசியில இருந்து ஐந்தாம் இடம் எந்த வீடுங்க? கும்ப வீடு. அந்த கும்ப வீட்டை வந்து ஆல்ரெடி ராகு பகவான் இருக்காரு. இப்ப குரு வேற பாக்குறதுனால புத்திர பாக்கியம் வந்து வலுவா இருக்கு, நிச்சயமா இருக்கு, உறுதியா இருக்குன்னு சொல்லலாம். அந்த புத்திரஸ்தானம் வந்து வலுவா இருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு இருக்கு. இந்த குழந்தை பெற்றெடுத்த வாட்டி மிகப்பெரிய ஒரு யோகமும் காத்துட்டு இருக்குது. துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். குழந்தை மூலியமா வந்து ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய அளவுக்கு நீங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, குடும்பமா நீங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு துலா ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு உறுதியா உண்டுங்க. ஏன்னா சனி பகவானும் நல்ல இடத்துலதான் அமர்ந்திருக்காரு. உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்றாரு, எட்டாம் இடத்தை பாக்குறாரு.
நான் சொன்ன தேவையில்லாத அலைச்சல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும்னு சொன்னேன். அது இது மூலியமா வந்து அலைச்சல்கள், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலியமா இல்ல கன்சீவ் ஆகிறது மூலியமா நீங்க ஹாஸ்பிட்டல் இந்த அலைச்சல்கள் இருக்கும். ஆனா அதிகமா டிராவல் பண்ண வேண்டாம், ரெஸ்ட்ல இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கும்ப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு வந்து அங்கேயே ராகு பகவான் வராரு. இரண்டாம் இட குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் அமர்றாரு. ஐந்தாம் இட புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து குரு பகவான் வராரு. அப்ப ஐந்தாம் இட புத்திரஸ்தானம் வலுப்பெறுது, குரு பகவான் போய் அமர்றதுனால நிச்சயமா கும்பராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ஆண்டு உறுதியா இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த பயிற்சிகள்லாம் முடியணும். ஃபர்ஸ்ட் சனி பகவான் பயிற்சி ஆகும், அடுத்து குரு ராகு கேது பயிற்சி இருக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு மாறும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நிச்சயமா கொடுக்கும். இப்ப பேபி இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கிருஷ்ணர் படம் வச்சு வெண்ணெய் வந்து வீட்டிலே ரெடி பண்ணாலும் சரி, வாங்கிட்டு வந்தாலும் சரி, அது மடியில வச்சு கிருஷ்ணருடைய மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த வெண்ணெயை எடுத்து சாப்பிடுங்க. வீட்டுல எப்பவுமே விளக்கு பத்த வச்சு ஊதுபத்தியும் சாம்பிராணியும் காட்டுங்க. இது செய்யற நாள், செய்யக்கூடிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில ஸ்டார்ட் பண்ணி இதை நீங்க சொல்லிட்டு வாங்க. அது வந்து காலையில ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஹோரை. அந்த டைம்ல வந்து நீங்க ஆரம்பிச்சு சொல்லலாம். இல்ல கிருஷ்ண ஜெயந்தி வருதா அன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். ஆனா அது வருடத்துக்கு ஒரு முறை தான் வருது. நீங்க எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ, அதாவது எந்த டைம், அதாவது இந்த டியூரேஷன்ல இந்த நாட்கள்ல நான் சொல்லக்கூடிய டைமிங்ல எப்ப ஃப்ரீயா இருந்தாலும் உட்காந்து அந்த மந்திரத்தை நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னாவே வந்துடும். சந்தான கோபால மந்திரம், அது பேர் வந்து சந்தான கோபால மந்திரம். இதை மட்டும் அப்படியே படிச்சுட்டே வாங்க. எத்தனை முறைங்க சொல்லலாம் அப்படின்னா நூத்தி எட்டு முறை சொல்லணும். அதுக்கு வந்து ஸ்படிக மாலை இல்லை ருத்ராட்ச மாலை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு விளக்கு பற்ற வச்சு சாம்பிராணி காட்டிட்டு இதை வந்து சொல்லிட்டே வாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக சொல்லுங்க. அதுக்குள்ளேயே நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாளும் சிறிதளவு வெண்ணெயாவது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும், இல்லை கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கலாம். டெய்லி ரெண்டு பேரும் அது உணவுல நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதை மடியில வச்சிருந்து மந்திரத்தை சொல்லணும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். இது கண்டினியூவாக பண்ணுங்க, நிச்சயமா வந்து நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.